ஆவின் நிறுவனம் கிரீன் மேஜிக் பிளஸ் என்ற பெயரில் பால் மோசடியில் ஈடுபடுவதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பாலின் அளவை குறைத்து விலையை அதிகரித்து பெயரை மாற்றி ஏமாற்றுவதுதான் திராவிட மாடலா என்றும் அவர் காட்டமாக வினவியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை, சேலம் ஆகிய மாவட்டங்களில் கிரீன் மேஜிக் என்ற பெயரில் புதிய பச்சை உரை பால் வரும் 18ஆம் தேதி முதல் அறிமுகம் செய்யப்படும் என்று ஆவின் நிறுவனம் அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் இது தொடர்பாக ஆவின் நிறுவனம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் பாலின் தன்மை குறித்த விவரங்களோ விலையோ இல்லை. மாறாக விட்டமின் ஏ, டி ஆகியவை சேர்க்கப்பட்டிருப்பதாக மட்டும்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய பாலின் தன்மைகள் குறித்து ஆவின் நிறுவன அதிகாரிகளிடம் விசாரித்த போதுதான் அதிர்ச்சியூட்டும் உண்மைகள் தெரிய வந்துள்ளன. அளவு குறைப்பு, விலை அதிகரிப்பு ஆகிய இரண்டைத் தவிர புதிய பாலில் எந்த புதுமையும் இல்லை. தற்போது ஆவின் கிரீன் மேஜிக் பால் 500 மில்லி லிட்டர் ரூபாய் 22க்கு விற்கப்படுகிறது. அதில் 4.5 விழுக்காடு கொழுப்பு சத்து, 9 விழுக்காடு கொழுப்பு அல்லாத திடப்பொருள்கள் உள்ளன. புதிதாக அறிமுகம் செய்யப்படும் பாலிலும் இதே சத்துகள் இதே அளவில்தான் உள்ளன. கூடுதலாக விட்டமின் ஏ, டி ஆகியவை சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்படும் பயன்களும் அதற்காக ஆவின் நிறுவனத்திற்காகும் செலவும் குறிப்பிடத்தக்கவை அல்ல. ஆனால் கிரீன் மேஜிக் 1 லிட்டர் ரூபாய் 44க்கு விற்பனை செய்யப்படும் நிலையில் கிரீன் மேஜிக் பிளஸ் 900 மில்லி லிட்டர் ரூபாய் 50,000 என்ற விலையில் விற்பனை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிரீன் மேஜிக் பால் 500 மில்லி ரூபாய் 22க்கு விற்கப்படும் நிலையில் கிரீன் மேஜிக் பிளஸ் 450 மில்லி உரைகளில் ரூபாய் 25க்கு விற்கப்படும். அப்படி பார்த்தால் கிரீன் மேஜிக் பிளஸ் பாலின் விலை லிட்டர் ரூபாய் 55 ஆகும். இது கிரீன் மேஜிக் பாலின் விலையை விட லிட்டருக்கு ரூபாய் 11 அதிகம். ஆவின் கிரீன் மேஜிக் பாலுடன் பிளஸ் என்ற வார்த்தையை கூடுதலாக சேர்ப்பதற்காக ரூபாய் 11 அதிகம் வசூலிப்பது பகல் கொள்ளையாகும். ஆவின் கிரீன் மேஜிக் பிளஸ் பால் கூடுதல் வகையாக மட்டும் அறிமுகம் செய்யப்பட்டிருந்தால் அதை விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் வாங்கிக் கொள்ளட்டும் என்று கண்டுகொள்ளாமல் இருந்துவிடலாம். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் ஆவின் கிரீன் மேஜிக் பால் விநியோகம் 80 விழுக்காடு குறைக்கப்பட்டுவிட்டது. முதற்கட்டமாக காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை, சேலம் ஆகிய மாவட்டங்களில் கிரீன் மேஜிக் பிளஸ் பால் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் இதை விரிவுபடுத்திவிட்டு லிட்டர் ரூபாய் 44க்கு விற்கப்படும் கிரீன் மேஜிக் பாலை நிறுத்தி விடுவதுதான் ஆவின் நிறுவனத்தின் திட்டம். இதன் மூலம் ஆவின் பச்சை உரை பாலை நுகர்வோர் வேறு பெயரில் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். பாலின் விலை உயர்வு அதிகமாக தெரியக்கூடாது என்பதற்காக ஓர் உரையின் விலையை ரூபாய் 3 உயர்த்திவிட்டு பாலின் அளவை 50 மில்லி குறைத்திருப்பது அப்பட்டமான மோசடியாகும். பொதுத்துறை நிறுவனமான ஆவின் நிறுவனமே இத்தகைய மோசடிகளில் ஈடுபடுவதை அனுமதிக்க முடியாது.
அரசும் பொதுத்துறை நிறுவனங்களும் மக்களுக்கு நன்மை செய்வதில் புதுமைகளை புகுத்துவது வரவேற்கத்தக்கது. ஆனால் மக்களை ஏமாற்றுவதில் இத்தகைய புதுமைகளை புகுத்தக்கூடாது. பெயரை மாற்றி மக்களை ஏமாற்றுவதுதான் திராவிட மாடலா என்பதை அரசும் ஆவின் நிறுவனமும் விளக்க வேண்டும். கடந்த அக்டோபர் மாதமே ஆவின் கிரீன் மேஜிக் பிளஸ் பால் விற்பனை திருச்சி மண்டலத்தில் விற்பனை செய்யப்படுவதாக செய்தி வெளியானது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அக்டோபர் 18ஆம் நாள் நான் அறிக்கை வெளியிட்டிருந்தேன். அது தொடர்பாக விளக்கமளித்த ஆவின் நிறுவனம், பால் சந்தையில் அனைவரும் விரும்பும் வகையில் வைட்டமின் ஏ மற்றும் டி செறிவூட்டப்பட்டு மற்றும் இதர கொழுப்புச் சத்துக்களை சற்று உயர்த்தி புதிய வகையான பாலினை அறிமுகப்படுத்த ஆய்வு மட்டுமே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் பொதுமக்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட உள்ளது என்று கூறியிருந்தது. ஆனால் பொதுமக்களின் எந்த கருத்தும் கேட்கப்படவில்லை. இதர கொழுப்புச் சத்துகளும் உயர்த்தப்படவில்லை. மாறாக அளவை குறைத்து விலையை உயர்த்துவது எந்த வகையில் நியாயம்? ஆவின் நிறுவனத்தின் இந்த மோசடி மக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் புதிய பால் அறிமுகம் குறித்த செய்தி குறிப்பில் பாலின் தன்மை குறித்தும் விலை குறித்தும் எந்த தகவலையும் ஆவின் நிறுவனம் வெளியிடவில்லை. இந்த நடத்தையை என்ன பெயரிட்டு அழைப்பது? அதிக விலை கொண்ட ஆவின் கிரீன் மேஜிக் பிளஸ் பாலை அறிமுகம் செய்யும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும். ஒரு லிட்டர் ரூபாய் 44 என்ற விலையில் விற்பனை செய்யப்படும் ஆவின் கிரீன் மேஜிக் பாலை நிறுத்தாமல் இப்போது விநியோகிக்கப்படுவதைப் போன்றே தொடர்ந்து விற்பனை செய்ய வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.